இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை ஆரம்பித்ததுக்கு பிறகு இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல இடங்களிலும் இந்த பெட்ரோல் செட்டில் வந்து இந்த லைன் மட்டும் இந்த லைன் வந்து இன்னுமே குறையலை. அதில் ஒன்று தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கூட அதாவது kilinochi மாவட்டத்தில் உள்ள பெட்ரோல் செட்டில் வந்து அனைத்து பெட்ரோல் செட்லேயும் வந்து லைனாக தான் இருக்குது. சில பெட்ரோல் செட்டில் வந்து பெட்ரோலே இல்லை. நான் இப்போ நாலஞ்சு பெட்ரோல் செட்டுக்கு போயிட்டு வந்தேன்னா அதில் வந்து ஒன்று ரெண்டு செட்டில் தான் வந்து இருக்குது பெட்ரோல். மற்ற செட்லெல்லாம் எதுலையுமே பெட்ரோல் இல்லை. அதுலேயும் கூட வந்து ஃபுல்லாக லைனாக தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா kilinochi உள்ள ஒரு ஐஓசி பெட்ரோல் நிலையம் தான். உங்களுக்கே பார்த்து தெரியும் பாருங்கள். எல்லோரும் கேன்லையும் பைக்லையும் எல்லாம் வந்து அடித்து அடித்து போகிறாங்க. அப்படி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசல் டீசலுக்கும் கூட நிறைய வாகனங்கள் வந்து லைனில் இருக்குது. இங்கே பஸ்ஸும் கூட இருக்குது. பஸ்ஸு, டிராக்டரு, அப்புறம் மகேந்திரா எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்தியாவில் வந்து நிறைய வந்து டீசலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் செட்லாம் நம்ம இல்லை. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பரந்தன். இப்போ நான் இப்போ வந்து இப்போ kilinochchiலேருந்து பரந்தனுக்கு போயிட்டுருக்கேன். இது வந்து பரந்தன் ஜங்ஷன். இப்போ பரந்தன் ஜங்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. அதுலேயும் வந்து பெட்ரோல் இல்லை. உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். இன்னும் வந்து ஒரு ரெண்டு மீ இருநூறு மீட்டர் இருக்குது பரந்தன் ஜங்ஷனுக்கு. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரந்தன் ஜங்ஷன். இப்படியே நீங்கள் இப்படியே நீங்கள் நேராக போனீங்கன்னு சொன்னால் ஜால் யாழ்ப்பாணம் போகலாம். இதெல்லாம் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் முல்லைத்தீவு போகலாம். இது வந்து பரந்தன் ஜங்ஷன். இதில் பாருங்கள், முன்னுக்கு ஒரு சிபெட்கோ பே வந்து பெட்ரோல் செட் இருக்குது. இதுலேயும் கூட எதுவுமே இல்லை, ஆளே இல்லை. நான் கேட்டுட்டேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட இங்கெல்லாம் அப்படியே போனீங்கன்னு சொன்னால் இனி அங்கே வந்து புதுக்குடியிருப்பு செட் தான் இருக்குது. புதுக்குடியிருப்புலையும் ஆட்கள் வந்து குறைவாக தான் இருக்குது. சாரி, பெட்ரோலே இல்லை. ஆனால் வந்து ஆட்கள் வந்து லைனில் நிற்கிறாங்க. அடுத்து வந்து விஸ்வமடு செட் இருக்குது. விஸ்வமடு செட்டில் வந்து அறவே வந்து பெட்ரோலே இல்லை. இதுதான் இப்போ இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனைக்கு பிறகு இலங்கையினுடைய நிலவரம் வந்து இப்படி தான் இருக்குது.